Hi all, welcome to அவளின் குரல். இது series two. So after delivery போஸ்ட்மார்ட்டம்னா என்னென்னு கூட எனக்கு அப்போ தெரியல. Because ஒரு ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். எனக்கு சி செக்ஷன் ஆனதுனால அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, ஃபைவ் மந்த்ஸ் வரைக்கும் நான் தான் பார்த்துப்பேன் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ஃபுட்டுலேருந்து டயட்லேருந்து என்னோடய ட்ரெஸ்லேருந்து பாப்பா ட்ரெஸ்லேருந்து எல்லாமே அம்மா கம்ப்ளீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. அதனால் எனக்கு பெருசாக வந்து கஷ்டமாக இருந்ததா டிப்ரெஷனாக இருந்ததா கேட்டால் கிடையாது. நல்லா சாப்பிட்டு பாப்பாவுக்கு பால் கொடுக்கணும், இது மட்டும் தான் எனக்கு ஒரு ஒர்க்காகவே இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் தான் மேட்ரு. ஆஃப்டர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம இன்லாஸ் வீட்டுக்கு மாறிடுவோம். அங்கே போனதுக்கப்புறம் நம்ம வீ நம்ம வேலையை நம்மளே தான் செஞ்சாகணும். ஆப்வியஸ்லி வந்து நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து நான் வந்து ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது இனிஷியலாக. இதனால் வீட்டில் நிறைய ப்ராப்ளம் ஆனது, செப்ரேட் ஆனோம், மூட் ஸ்விங், சண்டை அப்படின்னு நிறைய இருந்துச்சு. பட் ஸ்டில் இப்போவும் எங்கள் அம்மா தான் எங் எங்கள் என்னையும் சரி என் பாப்பாவும் சரி டேக் ஓவர் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால எனக்கு இப்போ வரைக்குமே இது ஒரு பெரிய அளவில் பெருசாக பாதிக்கல. இனிஷியலாக கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவான ஆள் நம்ம கூட இருக்கிற போது நம்மளுக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஸோ அப்படி இல்லாதவங்களுக்கு இது உங்கள் கை மீறி போகும்போது கண்டிப்பாக ஒரு கவுன்சிலிங் போங்க, எல்லாமே கடந்து போகும். இது ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப் தான், இது நிரந்தரம் கிடையாது. இப்போ என் பாப்பாவுக்கு டூ இயர்ஸ் ஆகுது. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். இப்பயும் சம்டைம்ஸ் வரும் போகும். பட் ஆனால் நான் இதை சம்ஹவ் மேனேஜ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ என் ஹஸ்பண்டும் அதை புரிஞ்சுக்கிட்டதுனால என்னால் ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான என்னோடய வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். பாய்.